கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தர் தேவஜனமே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வேதம் சொல்கிறது, நூறு வயதிலே ஒரு மனிதனோட வாழ்க்கை இருக்கும். அழ ஒரு காலம், சிரிக்க ஒரு காலம், நெட்ட ஒரு காலம், பிடுங்க ஒரு காலம். அந்த நாலு சந்தர்ப்பத்தையும் ஒரு மனிதன் அந்த பூமியிலே வாழ்ந்துதான் மடிந்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நான் எவ்வளோ நான் முயற்சி எடுத்தேன், எல்லாத்தையும் விழுந்துட்டேன், என்னை புரிஞ்சு கொள்ள யாருமே இல்லை என்று சொல்லி நீங்கள் மனவேதனையால் ஒடுக்கப்படுகலாம். நான் எவ்வளோ ட்ரை பண்ண பாஸ்டர், எவ்வளோ ட்ரை பண்ண முடியல. ஆண்டவர் சொல்கிறார், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மூன்று முறை அவனுக்கு எக்ஸ்கியூஸ் கொடுப்பார், ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பார், அதுக்கப்புறம் விட்டுடுவார். ஆண்டவர் சொல்கிறார், மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஒரே ஒரு வசனத்தை வாசித்து எரேமியா பதினெட்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிப்போம்.
குயவன் வனைந்து கொண்டிருந்த மண் பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிற்று. அப்பொழுது அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தான்.
ஒரு குயவன் ஒரு மண்பாண்டத்தை செய்யும் போது அந்த மண்பாண்டம் அது தனக்கு விரும்பினபடியாக வரலினா அந்த குயவன் என்ன செய்வானா, மீண்டும் அந்த மண்ணை மீண்டும் பதமிட்டு மறுபடியும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பான். பரம குயவன், நீங்க களிமண், உங்களை பயன்படுத்த ஒரு சந்தர்ப்பத்தை இந்த நாளில் கர்த்தர் கொடுக்கிறார். யாருனாலும் இழந்தீங்களா? எதுவுமே இல்லை என் வாழ்க்கை வந்திருக்கீங்களா? கர்த்தர் இழந்து போனது கர்த்தர் மீண்டும் தருவார். இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்து வந்ததே பாவிகளை ரட்சிக்கும்படி தான் அந்த பூமிக்கு வந்தார். இந்த பாவிகளை ரட்சிக்கும்படி இந்த பூமியில் வந்தார். ஒரே ஒரு வசனத்தை வாசிப்போம். லூக்கா பதினஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிப்போம்.
அதுபோல மனம் திரும்ப அவசியமில்லாத
அதுபோல மனம் திரும்ப அவசியம் இல்லாமல்
தொன்னூற்றொன்பது நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம்
மனம் திரும்ப ஒரு பாவி நிமித்தம்
பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
தொண்ணூத்தொன்பது நீதிமான் மனம் திரும்பி ஏற்றுக்கொள்வதை காட்டிலும் ஒரு பாவி மனம் திரும்புவதை கர்த்தருக்கு சந்தோஷமாகும். அப்ப தேவன் ஏதோ ஒரு விதத்துல கடவுள் ஒரு மனிதனை போல யார் உருவத்தில் உதவி செய்வார். சமுதாயம் ஒரு தவறு செய்தா அவன் குற்றவாளியை சொல்லி அவனை தூக்கி எறிஞ்சிடறாங்க.
பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, பரிசுத்தமாக இன்னும் பரிசுத்தமாக்கிறோம், அக்கிரமம் செய்வன் இன்னும் அக்கிரமம் செய்ய ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த அக்கிரமம் செய்வன்ட்டு போய் ஆண்டவர் சொல்லல, என்ன சொல்றேன்னா, நீ பரிசுத்தமாக்கிற, உலகத்தை பார்க்காத, உலகத்தை பாவத்தை பார்க்காத. அவன் நரகத்துக்கு போறான், நீ பரிசுத்தமா இன்னும் பரிசுத்தப்படுத்திக்கொள். ஒரு அளவுகோல் இல்லை. அபிஷேகம் என்பது ஒரு எல்லை இல்லை, கடல் கடந்து போய் கொண்டுதான் இருக்கும். கர்த்தருடைய தேவஜனமே, உன் மகளாவது உன் மகனாவது தவறு செய்யும் போது என்ன செய்வாங்க தெரியுமா? தாய் மகன் சொல்லுவாங்க, என் மகனை கர்த்தர்ட்ட ஒப்படைச்சிட்டேன், என் மகளை கர்த்தர்ட்ட ஒப்படைச்சிட்டேன். இது சாக்கு இல்லை. உங்களுக்கு அழகாக ஒரு குடும்பத்தை உருவாக்க சொல்லி கணவன் மனைவி குடும்பம் என்று கொடுத்திருக்கிறார்கள். நாம் என்ன செய்யறோம்? கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் பார்த்து கொள்வார். இல்லைம்மா, நீங்க உங்க கையில கொடுத்திருக்கிறார். அநேக பெற்றோர்கள், ஒரு மகன் ஆலயத்துக்கு வரல, வேதத்தை படிக்கல, ஜெபிக்கல. ஒரு தாய் தன் மகனும் ஆகட்டும் தன் மகளாகட்டும் என்ன செய்யணும்? வசனத்தின் மூலமாக அவங்கள்ட்ட பேசணும். உங்க பெத்த பிள்ளைகிட்ட. நம்ம கடைசியில கர்த்தர் பார்த்துக்கொள்ள சொல்லி என்ன செய்வோம்? பிசாசானவன் அப்படியே கொண்டு போயிடுவான். எடுத்து வாசிங்க. உங்க பிள்ளைகளுக்கு தப்பு செய்யும் போது, பாவம் செய்யும் போது தாய் தகப்பன் சொல்லக்கூடிய கடமைன உபாகமம் ஆறாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை வாசிப்போம்.
இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது.
இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவுது,
நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து,
கருத்தாய் போதித்து,
நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும்,
நீ உன் வீட்டிலே உட்கார்ந்திருக்கும் போதும்,
வழியில் நடக்கிற போதும்,
வழியில் நடக்கும் போதும்,
படுத்துக் கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி.
படுத்துக்கொள்ளும் போதும், எழுந்திருக்கும் போதும் அவைகளை கொடுத்து பேசு. இது யார் சொல்றானா, உன் மகனோ உன் மகளோ தப்பு செய்தா இந்த வசனத்தின் மூலமா உங்க குழந்தைகிட்ட பேசப்பட வேண்டும். உன் தகப்பனா தாயும் சரி, நாம தட்டி கழிக்க கூடாது. கர்த்தர் பார்த்து கொள்வார். உங்க மகனோ உங்க மகளோ ஆலயத்துக்கு வர மாட்டாங்க, ஜெபம் பண்ண மாட்டாங்க, உலக காரியமா போவாங்க. கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் பார்த்து கொள்வார், பிசாசு வந்து பார்த்து கொள்ளுவான். கர்த்தருடைய தேவஜனமே, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மனைவி பெண்கள் ஒரு பலவீனமான பாண்டம்.
மனைவி தவறு செய்யும் போது கணவன் மனைவி திருத்தணும். கணவன் தவறு செய்யும் போது மனைவி அன்பால வேத வசனம் திருத்தணும். உன் பிள்ளைக்கு தப்பு செய்யும் போது உன் தாய் தகப்பன் வேத வசனமாய் திருத்தப்பட வேண்டும். இப்படி ஒரு குடும்பத்தை வழி நடத்தி தான் கொண்டு போகணும். தாய் தகப்பன் கண்டிக்காமல் போனதுனால ஒரு குடும்பம் இழந்து போன அபிஷேகத்தை பார்க்க போறோம். கண்டித்து உணர்த்தா வேதத்தைப்படி நடக்காத ஒரு பரிசுத்தமான கொண்டு இன்னைக்கு பார்க்க போறோம். தவறு செய்யும் போது தாய் தகப்பன் அந்த குழந்தையை கண்டிக்காமல் போனதுனால என்ன நடந்தது? இழந்து போன அபிஷேகம். இஸ்ரவேல் தேசத்திலே மனோவா என்ற மனிதன் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்துச்சு. இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத போது இஸ்ரவேல் கர்த்தர் பார்வைக்கு பொல்லாப்பு செய்யும்படி கர்த்தர் பெலிஸ்தரிடத்திலே நாற்பது ஆண்டுகள் அடிமைத்தனத்தை கொடுத்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் பொல்லாப்பு செய்தனால எதிரி கையில பெலிஸ்தர் கையிலே ஒப்படைத்தார்கள் நாற்பது ஆண்டு. அப்பொழுது இஸ்ரவேலில் மனோவா என்ற மனிதன் பிள்ளை இல்லை. அப்பொழுது கர்த்தருடைய தூதன் மனோவின் மனைவியிடத்திலே தூதன் பேசுகிறான், உனக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுப்பேன், அது கர்த்தருக்காக வளர்க்கப்படணும், அவன் திருமணம் ஆகக்கூடாது, அவன் தீட்டுப்படக்கூடாதுன்னு சொல்லி தாயின் கருவிலே உருவாக்கும் முன்பாகவே தூதன் அந்த மனோவாவுடைய மனைவியிடத்துல பேசுகிறான். என்னன்னு பார்ப்போம். நியாயாதிபதிகள் பதிமூணாம் அதிகாரம் மூன்றிலிருந்து அஞ்சு வசனங்களை வாசிப்போம்.
கர்த்தருடைய தூதனானவர் அந்த ஸ்திரீக்கு தரிசனமாகி அவளை நோக்கி, இதோ பிள்ளை பெறாத மலடியான நீ கர்ப்பந்தரித்து ஒரு குமாரனை பெறுவாய்.
அவளை நோக்கி, இதோ கர்ப்பம் தரித்து குமாரனை பெறுவாய்,
ஆதலால் நீ திராட்ச ரசமும் மதுபானமும் குடியாத படிக்கும் தீட்டானது ஒன்றும் புசியாதபடிக்கும் எச்சரிக்கையாயிரு.
எச்சரிக்கையாயிரு,
நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய்.
குமாரன் பெறுவாய்,
அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படலாகாது.
அவன் தலைமேல் சவரம் கத்தி படக்கூடாது,
அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாயிருப்பான்.
நசரேயனா இருப்பான்.
அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கத் தொடங்குவான் என்றார்.
ஒரு தூதன் மனோவாவுடைய மனைவியிடத்துல பேசப்பட்டு, இப்படி உனக்கு ஒரு குழந்தை கொடுப்பேன், அவன் தீட்டுப்பட சாப்பிடக்கூடாது, அவன் தலைமுடி சரைக்கக்கூடாது என்று சொல்லி உனக்கு நான் ஒரு குழந்தை கொடுக்கிறேன். இந்த குழந்தை எதுக்காகனா பெலிஸ்தர் இடத்துல அடிமையா இருக்க ஜனங்களை கொண்டு குமிக்கும்படியாக இந்த மகனுக்கு அபிஷேகத்தை கற்றுக் கொடுத்தார். முதல் சிம்சோன் தலையில சவரம் கத்திப்படக்கூடாது.
ரெண்டாவது, திருமண வாழ்க்கை அவருக்கு இல்லை. மூணாவது, தீட்டுப்பட காரியத்தை அவர் புசிக்க கூடாது. பெலிஸ்தரை விரட்டி அடிக்க அந்த பெலிஸ்தரிலிருந்து இஸ்ரவேல் கைக்குள் போகும்படியாக யுத்தம் செய்யும்படியாக தாயின் கருவிலே சிம்சோனை அபிஷேகம் பண்ணினார். ஏன் அந்த தலைமுடி சவரம் கத்தி படக்கூடாதுன்னா, அந்த ஏழு ஜடையில அபிஷேகம். பெலிஸ்தரை பெண்ணை விரும்பினான். எந்த ஜனங்களுக்கு விரோதமாக யுத்தம் செய்து பெலிஸ்தரை கொன்று குமிக்கப்பட வேண்டுமோ அதே சிம்சோன் பெலிஸ்தரை பெண்ணை விரும்பினான். நியாயாதிபதிகள் பதினாலாம் அதிகாரம் ஒன்று மூன்று வசனங்களை வாசிப்போம்.
சிம்சோன் திம்னாத்துக்கு போய் திம்னாத்திலே பெலிஸ்தரின் குமாரத்திகளில் ஒரு பெண்ணை கண்டு திரும்ப வந்து தன் தாயையும் தகப்பனையும் நோக்கி,
திம்னாத்துக்கு போய் கண்டு திரும்ப வந்து தாயின் தகப்பனை நோக்கி,
திம்னாத்திலே பெலிஸ்தரின் குமாரத்திகளில் ஒரு பெண்ணை கண்டேன், அவளை எனக்கு கொள்ள வேண்டும் என்றான்.
கண்டேன், அதை கொல்ல வேண்டும் என்றால்
அப்பொழுது அவன் தாயும் அவன் தகப்பனும் அவனை நோக்கி, நீ போய் விருத்த சேதனமில்லாத பெலிஸ்தரிடத்தில் ஒரு பெண்ணை கொள்ள வேண்டியதென்ன?
நோக்கி பெலிஸ்தரிடத்திலே
உன் சகோதரரின் குமாரத்திகளிலும் எங்கள் ஜனம் அனைத்திலும் பெண் இல்லையா என்றார்கள். சிம்சோன் தன் தகப்பனை நோக்கி, அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள்,
தகப்பனை நோக்கி, அவள் என் கண்ணுக்கு பிரியம். பாருங்க கர்த்தருடைய தேவஜனமே, பெலிஸ்தரை கொண்டு குமிக்கிறதா அது அபிஷேகம் குழந்தை இல்லாமல் இருந்த தன்னுடைய தாயிட்ட பேசினது தன்னுடைய மகனுக்கு தெரியாது. ஆனா கண்களை இச்சை சிம்சோனோட வாழ்க்கையில, அம்மா என் கண்ணுக்கு அவ அழகானவள், எனக்கு விரும்பப்பட்டவள். அவங்க தாயார் சொல்றாங்க, மூணாம் வசனம் வாசிங்க.
என் கண்ணுக்கு பிரியமானவள்,
என் கண்ணுக்கு பிரியமானவள்,
அவளையே எனக்கு கொள்ள வேண்டும் என்றான்.
அவளே எனக்கு திருமணம் செய்து வைங்க என்று சொல்லுகிறார். நீண்ட நாட்களாக மனோவாக்கு குழந்தை இல்லாமல் செல்வ இருந்து தன் மனோவுடைய மனைவிட்ட தேவன் தரிசனமாகி, நான் உனக்கு குழந்தை கொடுப்பேன், அந்த குழந்தை திருமணம் பண்ணக்கூடாது, பெலிஸ்தரை கொன்று கொடுக்கும்படியாக சொல்லியும் பெலிஸ்தரிடத்திலே அவன் பெண்ணை நேசித்தார் சிம்சோன். அவங்க தாய் தகப்பன் சிம்சோனை கண்டிக்கல. ரெண்டாவது காரியம், தீட்டானதை புசித்தார் சிம்சோன். திம்னாத்துக்கு போகும்போது ஒரு பாலசிங்கம் எதிராக வந்துச்சு. அந்த பாலசிங்கத்தை ஆட்டுக்குட்டியை கிழிக்கிறத போல ரெண்டா கிழித்து போட்டார்.
அந்த அபிஷேகம் சிம்சோனுக்கு ஏழு ஜடையில அபிஷேகம் இருக்கின்றன. எடுத்து வாசிங்க நியாயாதிபதிகள் பதினாலாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை வாசிப்போம்.
அப்படியே சிம்சோனும் அவன் தாயும் தகப்பனும் திம்னாத்துக்கு போக புறப்பட்டார்கள்.
திம்னாத்துக்கு புறப்பட்டு போனார்கள்.
அவர்கள் திம்னாத் ஊர் திராட்சை தோட்டங்கள் மட்டும் வந்தபோது, இதோ கெர்ஜிக்கிற பாலசிங்கம் ஒன்று
வந்தபோது இதோ கெர்ச்சிக்க பாலசிங்கம் வந்து
அவனுக்கு எதிராக வந்தது. அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கின
அப்பொழுது சிம்சோனுக்கு கர்த்தருடைய ஆவி சிம்சோனுக்கு கூட இறங்கிட்டது.
இறங்கினதினால் அவன் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல்
இறங்கியனாலே கிழித்து போடுகிறத போல கிழித்து போட்டான்.
கிழித்து போட்டான். ஆனாலும் தான் செய்ததை
ஆனாலும் தான் செய்ததை
அவன் தன் தாய் தகப்பனுக்கு அறிவிக்கவில்லை.
அறிவிக்கப்படவில்லை. கர்த்தருடைய தேவஜனமே, முதல்ல பெலிஸ்தரிடத்துல கண்களை இச்சை அவருக்குள்ள வந்துச்சு. சில நாட்கள் பிறகு அந்த சிங்கம் உடலிலே அந்த சரீரம் அழிந்து அந்த எலும்புக்கூட்டிலே தேன் அதிகமாய் அதில் உள்ள பூந்து ஒரு தேன் கூடு அந்த சிங்கத்தினுடைய உடலே கட்டப்பட்டது. தீட்டான சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியும் இறந்து போன சில நாட்கள் பிறகு அவர் போய் அந்த தேன் கூடு அந்த சிங்கத்திலே கட்டியிருந்தது. அதை தேனை அவர் சாப்பிட்டார். தீட்டான சாப்பிடக்கூடாது. நியாயாதிபதிகள் பதினாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வாசிங்க.
சில நாளைக்கு பின்பு
சில நாட்களுக்கு பின்பு
அவன் அவளை விவாகம் பண்ண திரும்பி வந்து சிங்கத்தின் உடலை பார்க்கிறதுக்கு வழி விலகி போனான்.
வந்து வழி விலகி போனான்.
இதோ சிங்கத்தின் உடலுக்குள்ளே தேனீ கூட்டமும் தேனும் இருந்தது.
சிங்கத்தின் உள்ளுக்குள்ளே மூணாவது காரியம் என்ன செய்தார்? சிம்சோன் மேல் மகா பெலன் இருந்தது. நியாயாதிபதிகள் பதினஞ்சாம் அதிகாரம் பதினஞ்சு வசனம் வாசிப்போம்.
உடனே அவன் ஒரு கழுதையின் பச்சை தாடையெலும்பை கண்டு தன் கையை நீட்டி அதை எடுத்து அதனாலே ஆயிரம் பேரை கொன்று போட்டான்.
கண்டு எடுத்து ஆயிரம் பேர் கொன்று போட்டான். கர்த்தருடைய தேவஜனமே, பால சிங்கத்தை தேவனுடைய அபிஷேகம் வந்து ஒரு பொருளும் இல்லாமல் தன் சிங்கத்துடைய வாய் கிழித்து போட்டதை போல ஒரு கழுதை தாடையை, செத்து போன கழுதை தாடை எடுத்து ஆயிரம் பேர்த்தை கொல்லக்கூடிய அபிஷேகம் சிம்சோனுக்கு. அது எதுக்காக கர்த்தர் கொடுத்தாருன்னா, பெலிஸ்தரை கொண்டு குமிக்க முடியாத அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்தார். நான்காவது காரியம் மிக வேதனையான ஒரு காரியம். சிம்சோன் விபச்சார பாவத்திலே விழுந்தான்.
நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
பின்பு சிம்சோன் காசாவுக்கு போய்
காசாவுக்கு போய்
அங்கே ஒரு வேசியை கண்டு
அங்கு ஒரு வேசியை கண்டு
அவளிடத்தில் போனான்.
அவனிடத்தில் போனான். திரும்ப போய் ஒரு பெலிஸ்தர் பெண்ணை தெலீலாள் என்ற பெண்ணிடத்திலே அவன் மதுபானம் குடிக்கப்பட்டு அந்த பரிசுத்த அபிஷேகத்தை இழந்து சிம்சோன் தெலீலாள் கேட்கிறா, சிம்சோன் சிம்சோன் உனக்கு எங்க அபிஷேகம் இருக்கின்றது? மதுபானத்தை குடித்து அவன் சொன்னான், என் தலைமுடியில தான் அந்த அபிஷேகம் இருக்கின்றன. தெலீலாள் என்ன செய்தானா, அந்த முடியெல்லாம் சவரங்கத்தில் எடுக்கப்பட்டாள். வேதனையான காரியம். தேவன் தன்னுடைய அபிஷேகத்தை சிம்சோன் இழந்து போனான். அஞ்சாவது காரியம், சிம்சோன் அபிஷேகம் விலகியது. நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிப்போம்.
அவள் அவனை தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து
ஒருவனை அழைத்து
அவன் தலை மயிரின் ஏழு ஜடைகளையும் சிறை
ஏழு ஜடங்கள் சவரம் கத்திப்படும்படியாக சிறப்பித்து
சிறைப்பித்து அவனை சிறுமைப்படுத்த தொடங்கினாள்.
சிறுமைப்படுத்த தொடங்கினாள்.
அவன் பலம் அவனை விட்டு நீங்கிற்று. அப்பொழுது அவள், சிம்சோனே, பெலிஸ்தர் உன்மேல் வந்து விட்டார்கள் என்றாள்.
அப்போ சிம்சோனை பெலிஸ்தர் உன்மேல் வந்து விட்டார்கள் என்று சொன்னார்.
அவன் நித்திரை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு இரண்டு வெண்கல விலங்கு போட்டு
ரெண்டு விலங்குகளுக்கு போட்டு
சிறைச்சாலையிலே மாவரைத்துக் கொண்டிருக்க வைத்தார்கள்.
கர்த்தருடைய தேவஜனமே, உங்களுக்கு கொடுத்த அபிஷேகத்தை எதுக்கு தெரியுமா கொடுத்துருக்கிறாரு? விளம்பரத்துக்காக இல்ல, இந்த உலகத்தை பிசாசு ஜெயிக்கும்படியாக, வரங்களும் கனிகளும் ஜெயிக்கும்படியா பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வதற்காக இந்த உலகத்தின் அதிபதியினை ஜெயித்து பரலோகத்தினை வரணும். உனக்கு கொடுத்த அபிஷேகம், உனக்கு கொடுத்த வரம், கடைசியில் என்ன ஆச்சு? ரெண்டு கண்களை பிடுங்கி காசாவுக்கு கொண்டு போறாங்க. தாய் தகப்பன் கண்டித்து தன் பிள்ளையை வளர்க்காதனாலே பாவத்துக்கு போயிட்டான். ஒரு பரிசுத்த அபிஷேகப்பட்ட சிம்சோன் ஒரு வேசிய மடியில போய் படுத்துக் கொண்டிருக்கிறான். கர்த்தர் சிம்சோனை விட்டு நீங்கினது சிம்சோனுக்கு தெரியல. அவன் ஆதியிலே, மகனே குழந்தையா இருக்க நீ கருவற்றும் போது நான் வேண்டினேன், ஒரு தூதன் வந்து எனக்கு பேசப்பட்டார், இவனை திருமணம் செய்யக்கூடாது, பரிசு கொண்டு கொடுக்க உன்னை அபிஷேகம் பண்ண சொல்லி தன் தாய் தன் மகன்கிட்ட சொல்லப்படல. கடைசியில காசாவுக்கு கொண்டு போறாங்க. சிம்சோன், ஆண்டவரே மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுங்கப்பா. நான் எல்லாத்தையும் இழந்தேன், நீங்க சொல்லி நான் கேட்கல, ஆனா மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுங்கன்னு கதறி கெஞ்சி கேட்கிறார். என்ன நடந்தது வாசிங்கள்.
நான் என் இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வையாய் பெலிஸ்தர் கையிலே பழிவாங்கும்படிக்கு
பெலிஸ்தர் கையிலே பழி வாங்கும்படிக்கு
இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் தேவனே பலப்படுத்தும் என்று சொல்லி சிம்சோன் அந்த வீட்டை தாங்கி நிற்கிற இரண்டு நடுத்தூண்களில் ஒன்றை தன் வலது கையினாலும் மற்றொன்றை தன் இடது கையினாலும் பிடித்து கொண்டு என் ஜீவன் பெலிஸ்தரோடு கூட மடியக்கடவது என்று சொல்லி
பலப்படுத்தும் என்று சொல்லி இங்க பாருங்க, வலது கையினாலும் பிடித்து கொண்டு என் ஜீவன் பெலிஸ்தரை மடிந்து கடவுள் என்று சொல்லி பலமாய் சாய்த்து
பலமாய் சாய்க்க அந்த வீடு அதில் இருந்த பிரபுக்கள் மேலும் எல்லா ஜனங்கள் மேலும் விழுந்தது.
பிரபுக்கள் மேலும் எல்லா ஜனங்களுக்கு மேலும் விழுந்தது.
இவ்விதமாய் அவன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும்போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாய் இருந்தார்கள்.
பார்க்கிலும் ஆமேன். கர்த்தர் யாரை கொண்டு அடைச்சாரோ, யாரை கொண்டு ஜெயிக்கணும் ஆசைப்பட்டாரோ, அதே சிம்சோனை வச்சுதான் கர்த்தர் பெலிஸ்தரை முழுமையாக முடித்து கொண்டார். அல்லேலூயா. உன் வாழ்க்கையிலே பரிசுத்தம் என்பது கண்ணாடி பொருள். வரங்கள், கனிகள், அபிஷேகம் இலவசமா பெற்றுக்கொண்ட உங்களை அதை பயன்படுத்தணும். இன்னைக்கு தகப்பன் தாய் பிள்ளைங்க தப்பு செய்யும்போது கண்டிப்பா உணர்த்தப்பட வேண்டும். என் பிள்ளை கர்த்தர் பார்த்துக்குவார், என் கணவனை கர்த்தர் பார்த்துக்குவார், என் மனைவியை கர்த்தர் பார்த்துக்கொள்வார், என் பிள்ளை கர்த்தர் பார்த்துக்கொள்வார். அது இல்லை, வசனத்தின் மூலமாக உன் பிள்ளைகளை பேசப்பட வேண்டும். காலத்தை புரட்சிப்படுத்திக்கொள். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பு பரலோக பிதாவே, என் ஜனங்கள் பாவத்தினாலும் இச்சையினாலும் வேசியினாலும் குடியினாலும் அவங்க விட்டு விலகி இருக்கலாம்ப்பா. ஒருவேளை தன் மகனை ஒழுங்காக வளர்க்காம போயிருக்கலாம், கொடுத்த கணவன் மனைவியை சரியா நடத்தாம போயிருக்கலாம்ப்பா. இது கர்த்தர் பார்த்து கொள்வா, கர்த்தர் பார்த்து கொள்வான்னு சொல்லி சாக்கு போக்கு சொல்லி இன்னைக்கு அநேக கிறிஸ்தவ பிள்ளைகள் கிறிஸ்தவ சமுதாயத்தை பாவம் செய்து கொண்டிருக்காங்கப்பா. இன்றைக்கு கடைசி சூழ்நிலை இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நாங்கள் ஜெபிக்கிறப்பா. மீண்டும் சிம்சோன் அவ்வளோ பாவம் செய்திருந்தோமோ கர்த்தர் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்த கர்த்தர் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கை மாறும். எங்கு தூக்கி எறியப்பட்டாயோ தேவன் மாற்றுவார். மீண்டும் உன் சந்தர்ப்பத்தை கர்த்தர் கொடுத்து உன்னை உயர்த்துவார். நன்றியோடு ஸ்துதிக்கிறப்பா. உண்மை உத்தமமாயிரு, உன் உண்மையா பாவத்தை அறிக்கை செய், உன்னை கர்த்தர் வாழ வைப்பா. இதை பார்த்துக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மனந்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.